இன்றைய நாளிலே தண்ணீரூற்றிலே ஞானம் வளர் அறிவளர் உடைய ஏற்பாட்டில் ஒழுங்கமைப்பிலே நாங்கள் பிள்ளைகளுடைய சித்திரம், ஓவியம், கலைத்துறையை வளர்ப்பதற்காக, அதற்கூடாக பிள்ளைகள் ஆரோக்கியமான ஒரு பொழுதுபோக்கை அவர்கள் தங்களுக்குள்ளே பயின்று கொண்டு தம்முடைய திறமைகளை மெருகூட்டி கொண்டு அந்த ஆரோக்கியமான பொழுதுபோக்கு எதிர்காலத்திலே அவர்களுக்கு ஒரு நிரந்தர வருவாயை தேடித் தருகின்ற ஒரு தொழிலாக மாற்றப்படக்கூடிய ஒரு செயல்முறையை இப்பொழுதே இந்த சிறார்கள் மத்தியிலே ஊக்கப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக இந்த ஞானம் வளர் அறிவளர் என்ற நிலையத்துக்கூடாக நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம். குறிப்பாக இந்த செயற்பாட்டை எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த அண்ணாமலை பாலமனோகரன் அவர்கள், அவர் ஒரு எழுத்தாளர், நாவலாசிரியர், ஓவியர். அவருடைய பங்களிப்போடு அவரை ஒரு வளவாளராக கொண்டு இந்த பிள்ளைகளுக்கான செயற்பாட்டை ஊக்குவிப்பதற்காக நாங்கள் திட்டமிட்டு இன்றைய நாளிலே நாங்கள் அதை நடாத்தி முடித்திருக்கின்றோம். அண்ணாமலை பாலமனோகரனுடைய பெற்றோர்கள் இந்த பிரதேசத்தை உடைய கட்டி எழுப்புவதற்கு கல்வித்துறையிலே அருளம்மா அண்ணாமலை அவர்கள் இந்து தமிழ் பாடசாலையில் அதிபராக நீண்ட காலம் இருந்து இந்த பிரதேசத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கு ஆர்வம் கொடுத்தவர். அதே போல தந்தையார் அண்ணாமலை தானியார் அவர்கள் இந்த உள்துறை ஆட்சியிலே மக்களை வளம்படுத்துவதிலே பெரும் பங்காற்றியவர். அவருடைய நினைவாக இந்த செயற்பாட்டை இன்றைய தினத்திலே நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அவர்களோடு கூட துணையாக இதை வளம்படுத்துவதற்காக குமுளமுனை பிரதேசத்தை சேர்ந்த பிரசன்னா, அவர் வளர்ந்து வருகின்ற இசைக்கலைஞரும் ஓவியரும், அவர் இதனுடைய பொறுப்பாளராக இருந்து இதை நடைமுறைப்படுத்துவதற்கு முன் வந்திருக்கின்றார். அதே வேளையிலே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஜெகராஜ் வினோஷன் அவர் ஒரு கிளிக் ஷாட் ஆர்ட் கேலரியை யாழ்ப்பாணத்தில் வைத்திருக்கின்றார். அதே போல யோகேஸ்வரி தர்மினி அவர்கள் யாழ்ப்பாணத்திலே தர்மினி ஆர்ட் கேலரியை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் எங்கள் மத்தியிலே யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து இன்றைய நாளிலே இந்த பிள்ளைகளினுடைய இந்த ஓவியம் வரைதலை சித்திரத்தை நெறிப்படுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் எதிர்கால திட்டங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் அவர்கள் எங்கள் மத்தியிலே இன்று சேவையாற்றி இருக்கின்றார்கள். இந்த செயற்பாட்டை நாங்கள் எங்களுடைய இந்த தண்ணீரூற்று கிராமத்திலே அமைந்திருக்கின்ற பாடசாலைகளான இந்து தமிழ் வித்தியாலயமும் அதே போல முஸ்லீம் வித்தியாலயம், வற்றாப்பளை வித்தியாலயம், வித்யானந்தா கல்லூரி, கலைமகள் இந்து கல்லூரி முள்ளியவளை இந்த பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு அழைப்பை கொடுத்து இந்த சித்திரத்திலே ஓவியத்திலே ஆர்வம் உள்ளவர்களை இதிலே நாங்கள் இணைந்து கொள்ளும்படி அவர்கள் இன்று தங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். மிகவும் ஆர்வமுள்ளவர்களாக இந்த ஓவியத்துறையிலே சித்திரத்துறையிலே திறன் பெற்றவர்களாக இந்த பிள்ளைகள் இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. இன்னும் அவர்கள் தங்களை மெருகூட்டுகின்ற பொழுது தங்களுடைய ஆற்றல் திறன்களை வளர்த்து கொள்வதற்கு இந்த திட்டம் உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இது என்று ஒரு குறிப்பிட்ட அளவிலே இது நடைபெற்றாலும் வருடந்தோறும் தை மாதத்திலே இந்த மூன்றாவது சனிக்கிழமை நாங்கள் இந்த சித்திர ஓவிய பரிசளிப்பு விழாவை அல்லாவிட்டால் கண்காட்சியை நாங்கள் வருடந்தோறும் நடாத்த இருக்கிறோம். இதன் அடிப்படையிலே இதற்கு தயார் செய்வதற்காக ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் சனிக்கிழமைகளிலே இந்த ஓவிய சித்திர கலைகளிலே ஆர்வம் உள்ளவர்கள் இதிலே கலந்து கொண்டு தங்களிடத்தில் இருக்கின்ற திறன்களை மென்மேலும் அவர்கள் வளர்த்து கொண்டு எதிர்காலத்திலே இதை ஒரு பொருளாதார ரீதியாக அவர்கள் மேம்படுத்துகின்ற ஒரு உயர்ச்சியான நிலையை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் வழிகாட்டப்படுவார்கள். அதே போல தங்களுடைய பாடசாலை கல்வியை முடித்து பல்கலைக்கழக கல்வியை இந்த கலைத்துறையிலே செலுத்த விரும்புகிறவர்கள், இந்த ஓவிய கலையிலே தங்களை செலுத்த விரும்புகிறவர்கள், அர்ப்பணிக்க விரும்புகிறவர்களுக்கும் இது ஒரு ஊக்குவிப்பாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கும். எங்களுடைய இந்த செயற்பாடுகள் தனியே இந்த மாணவனுடைய இருக்கின்ற இந்த ஓவிய சித்திர திறன்களை வெளிக்கொணர்வதோடு ஒரு ஆளுமை மிக்க மாணவனாக, ஒரு ஆற்றல் படைத்த மாணவனாக, நல்லொழுக்கம் உள்ள மாணவனாக சமூகத்திலே மிளிர்வதற்கான ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் இந்த செயற்பாட்டு கூடாக நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். இதில் ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் மாதந்தோறும் மூன்றாவது சனிக்கிழமைகளிலே எங்களோடு இணைந்து கொண்டு இந்த சித்திர ஓவிய கலையை வளர்த்து கொள்வதை நாங்கள் விரும்புகின்றோம், எதிர்பார்க்கின்றோம். அதற்கூடாக எங்களுடைய பிரதேசம், இந்த முல்லைத்தீவு மாவட்டம் ஒரு எழுச்சியை காண வேண்டும், காணும் என்ற நம்பிக்கையோடு இந்த செயற்பாட்டை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நீங்கள் இங்கே கிட்ட வாங்க.